ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம அழகான சுற்றுலா சேனலில் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம் மாவட்டம் மகரல்ன்ற கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே இருக்கிற கிராமத்தில் பார்த்தீங்கன்னா மிக அற்புதமான பழமையான ஒரு சிவன் கோவில் அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கிற சிவபெருமாளோடைய பெயர் பார்த்தீங்கன்னா திருமகரலீஸ்வரர் கோவில் இங்கே அமைஞ்சிருக்கு. கருவறையில் இருக்கிற மூலவர் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே காண கிடைக்காத ஒரு அற்புதமான கோலத்தில் இங்கே அமைஞ்சிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா உடும்பு வால் அந்த ஒரு வடிவில் இங்கே வந்து சிவலிங்கமாக சுயம்புலிங்கமாக இங்கே அமைஞ்சிருக்காரு. இது ரொம்ப அற்புதமான ஒரு காட்சி. நம்ம வாங்க கோவிலுக்குள்ளே போகலாம். இந்த கோவிலோட சிறப்பையும் வரலாறையும் நான் வந்து வீடியோக்குள்ளே சொல்கிறேன். வாங்க இப்போ போய் நம்ம சிவபெருமாளை தரிசனம் பண்ணலாம். இப்போ நம்ம வந்து கோவிலோட என்ட்ரன்ஸில் தான் இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா கோவிலோட என்ட்ரன்ஸ்லேயே ரெண்டு பக்கமும் நந்தீஸ்வரர் சுதை சிற்பம் அமைஞ்சிருக்கு. நம்மளுக்கு பின்னாடி தெரியுது பாருங்க கோவிலோட கோபுரம். நம்ம வாங்க உள்ளே போகலாம். ரொம்ப பழமையான கோவில், ரொம்ப அற்புதமான கோவில். எங்கேயும் காண கிடைக்காத சிவபெருமாளோட தரிசனத்தை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில். அதாவது உடும்பா வந்து இங்கே வந்து உடும்பு வால் அந்த ஒரு வடிவில் இங்கே வந்து கருவறையில் மூலவர் சிவபெருமாள் சுயம்புலிங்கமாக அமைஞ்சிருக்காரு. ரொம்ப அற்புதமான பழமையான கோவில். வாங்க கோவிலுக்குள்ளே போகலாம். என்ட்ரன்ஸில் வந்து விநாயகர் பலிபீடம், கொடிமரம்.
கோவிலோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா கோவிலோட குளம் அமைஞ்சிருக்கு. நல்லா க்ளீனாகவே இருக்குது. கோவில் சுற்றி குளத்துல பார்த்தீங்கன்னா மாடம், விளக்கு வைக்கிற மாடம் இருக்குது பாருங்க, அழகாக இருக்குது.
வெளி பிரகாரம் இது சுற்றி வர இடம். கருவறைக்கு மேலே இருக்கிற விமானம் ரொம்ப அற்புதமாக இருக்குது கோவில். இப்போ தான் வந்து பெயிண்டிங் எல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க, கும்பாபிஷேகம்லாம் பண்ணியிருக்காங்க.
அடி அடி நடக்கும்.
கோபுரம் தேர்த்து எடுத்தியா?
ம் ம் கோவிலுக்கு பின்புறத்தில் பார்த்தீங்கன்னா பலா மரம்.
வச்சுக்கிட்டா
ஒன்றுமே இருக்காது, ஒன்றுமே இருக்காது.
ஏன் ஒண்ணுமே இருக்காது?
பிஞ்சு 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 போடுங்க.
இன்னும் வந்து கோவில் திறக்கல. இப்போ கொஞ்ச நேரத்தில் கோவில் திறப்பாங்க, நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். நடராஜர். அழகான ராஜகோபுரம். உள்ளே வந்து பார்க்கும்போது ரொம்ப அற்புதமாக சூரியன் வெளிச்சத்தில் ரொம்ப அற்புதமாக தெரியுது. அதுக்கு பக்கத்தில் ஒரு மண்டபம். நம்ம கோவில் உள்ளே நுழைஞ்ச உடனே பார்த்திங்கன்னா இங்கே ஒரு மண்டபம். அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான சுதை சிற்பங்கள். சிவபெருமாளுக்கும் மீனாட்சி அம்மாளுக்கும் திருமணம் நடக்கிற மாதிரி ஒரு அற்புதமான காட்சி. எல்லாமே இருக்காங்க பாருங்க. இதில் நம்ம ஸ்ட்ரைட்டாக பார்க்குறோம் பாருங்க, அது வந்து தான் கருவறை. ரெண்டு பக்கமும் துவாரபாலகர்கள். ரொம்ப அற்புதமாக வந்து இப்போ தான் வந்து பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்காங்க. இதுக்குள்ளே தான் கருவறை. இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஆறுமுக பெருமாள் முருகருடைய சன்னதி. இதுக்கு அடுத்தது
பேசாத, அப்புறம் பேசு.
பார்த்துட்டு
நால்வர். இங்கே வந்து ஸ்ட்ரைட்டாக அம்பாளுடைய சன்னதி. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக கருவறை.
அந்த காலத்தோட கோவிலில் இருக்கிற அந்த டிசைனே வந்து எவ்வளோ பார்த்தாலும் நம்மளுக்கு ஆசை தீராதுன்ற அளவுக்கு செம டிசைனாக வந்து அமைச்சிருப்பாங்க. பார்த்திங்கன்னா கருவறையோடைய விமானத்தில் சுதை சிற்பங்கள் ரொம்ப அற்புதமாக அமைச்சிருக்காங்க. பார்த்திங்கன்னா கோவிலோட உள் சுற்று பிரகாரத்தில் 63 நாயன்மார்களுடைய சிற்பங்களை அமைச்சிருக்காங்க. விநாயகர் அமைஞ்சிருக்காரு. பழமையான விநாயகர் பெருமாள் கருவறை பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமாக இருக்கும். ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வந்து அமைச்சிருக்காங்க. பார்த்திங்கன்னா கோஷ்டங்களில் பார்த்திங்கன்னா விநாயகர். கோவில் பார்த்திங்கன்னா ஒரு ரவுண்ட் ஷேப்பில் ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு பாருங்க. மேலே இப்போ தான் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. சுதை சிற்பங்கள் சூப்பராக இருக்குது. கோவில் பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு வடிவில் அமைஞ்சிருக்கு. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா கோஷ்டங்களில் விஷ்ணு அமைஞ்சிருக்காரு. சிவபெருமாளுடைய கருவறைக்கு பின்புறமாக எப்பவுமே வந்து பின்புறமாக லிங்கோத்பவர் இருந்து இருப்பார். ஆனால் இந்த கோவிலில் பாருங்கள் மகாவிஷ்ணு அமைஞ்சிருக்காரு. இந்த மாதிரி சில கோவிலில் தான் இருக்கும். அப்படின்னு பார்த்திங்கன்னா இது அவ்வளோ பழமையான கோவில்னு சொல்லிட்டு அர்த்தம். வந்து சிவபெருமாள் வந்து முருகர் சன்னதி. கோவில் வந்து கருவறை ஓப்பன் ஆயிடுச்சு. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா கோஷ்டங்களில் பிரம்மா அமைஞ்சிருக்காங்க. இதுக்கு அடுத்தது வந்து துர்கை அமைஞ்சிருக்காங்க.
கோவிலுக்குள்ள மூலவரை தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். அவ்வளோ அற்புதமான ஒரு வித்தியாசமான முறையில் வந்து சிவபெருமாள் இங்கே அமைஞ்சிருக்காங்க. இது வந்து திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற ஸ்தலம். இது வந்து சோழர்கள் காலத்து வந்து பழமையான கோவில், ரொம்ப பழமையான கோவில், ரொம்ப அற்புதமாக இருந்தது. ரொம்ப பெரிய கோவிலாக அமைஞ்சிருக்கு. கருவறைக்கு உள்ளே இருக்கிற மூலவர் சிவபெருமாள் உடும்பு வால் அந்த வடிவில் வந்து இங்கே அமைஞ்சிருக்காரு. ஏன் இந்த கோவிலில் சிவபெருமாள் உடும்பு வடிவில் அமர்ந்திருக்காருன்ற இந்த வரலாறை இப்போ நம்ம பார்க்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா கோவிலை வெளிப்பிரகாரம் சுற்றி வரும்போது ஒரு பலாமரம் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருப்பேன். அந்த பலாமரத்துக்கும் இந்த கோவிலோட வரலாறுக்கும் ஒரு நிறைய ஒரு தொடர்புன்னு சொல்லலாம். முன்னொரு காலத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பிரம்மதேவர் சிவ வழிபாடாக பண்ணியிருக்காரு. அந்த டைமில் இங்கே ஒரு பலாமரத்தையும் நட்டு இருக்காரு. அந்த பலாமரத்தோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா தினமும் அந்த பலாமரத்தில் ஒரு பழம் பழுக்குமா. இந்த மாதிரி இங்கே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சிதம்பரத்தை ஆண்ட மன்னர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த விஷயம் தெரிஞ்சு இந்த கிராமத்து மக்கள்கிட்ட இந்த பலா மரத்துலேருந்து தினமும் எனக்கு ஒரு பழம் எடுத்துகிட்டு வந்து தில்லை நடராஜர் அவருக்கு வந்து நெய்வேத்தியம் செய்யறதுக்காக நீங்கள் தினமும் எடுத்துகிட்டு வரணும்னு இந்த கிராமத்து மக்கள்கிட்ட சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இந்த கிராமத்து மக்களும் தினமும் ஒரு பழத்தை எடுத்துகிட்டு போய் அங்கே கொடுத்துருக்காங்க. இது வந்து தினமும் செய்கிறதால அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கு. இந்த கஷ்டத்தை நம்ம என்ன பண்ணுறது, எப்படி வந்து இதை சரி பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு சிறிய பையன் பார்த்தீங்கன்னா இந்த பலாமரம் இருக்கிறதால தான் அவர் இந்த மாதிரி வந்து நம்மக்கிட்ட கோரிக்கை வச்சுருக்காரு. இந்த பலாமரம் இல்லைன்னா நம்மளுக்கு வந்து அந்த சிரமத்துலேருந்து நம்ம வெளியே வரலான்னு சொல்லிட்டு, அதாவது ரொம்ப தூரம் இல்லைங்களா, அதனால் அவங்களால எடுத்துகிட்டு போக முடியாததால் அந்த பையன் வந்து இந்த மரத்தையே எரிச்சிட்டு இருக்கான். இதை கேட்ட மன்னர் பார்த்தீங்கன்னா அந்த சிறிய பையனை அழித்து அவனை கண்ணை கட்டி நாடு கடத்த பார்த்துருக்காரு. அந்த டைமில் அவன் வந்து தப்பிச்சு ஓடி இருக்கான். அவனை துரத்திட்டு ஓடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு உடும்பு பார்த்தீங்கன்னா ஒரு தங்க நிறத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஜொலிக்கிற மாதிரி அந்த வந்து காட்டுக்குள்ளே ஓடி இருக்கு. அந்த உடும்பை துரத்திட்டு போயிருக்காரு. அந்த உடும்பு பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு புத்துக்குள்ளே போயிட்டு மறைஞ்சிட்டு இருக்கு. அந்த புத்தை இடிக்க சொல்லியிருக்கார் ராஜா. அந்த மாதிரி இடிக்கும் போது பார்த்தீங்கன்னா அதோட வால் வந்து கட்டாயிட்டு அதுலேருந்து ரத்தம் வந்து பொங்கி வந்துதான். அந்த வால் வடிவில் தான் இங்கே இருக்கிற சிவபெருமாள் அமைஞ்சிருக்காரு, உடும்பீஸ்வரராக அமைஞ்சிருக்காரு. ரொம்ப அற்புதமாக இருக்குது. உள்ளே வந்து நீங்கள் வந்து யாருன்னா இந்த சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே இருக்கிற கோவிலுக்கு வந்து பாருங்கள். ரொம்ப அற்புதம். எங்கேயுமே காணாத ஒரு அற்புதமான ஒரு வடிவில் இங்கே வந்து சிவபெருமாள் அமைஞ்சிருக்காரு. ரொம்ப ஒரு வித்தியாசமாக இருக்குது, பார்க்கறதுக்கே அவ்வளோ அற்புதமாக இருந்தது. இது ரொம்ப பழமையான கோவில், பாடல் பெற்ற ஸ்தலம் இது. இங்கே இருக்கிற கருவறையில் இருக்கிற மூலவர் பார்த்தீங்கன்னா திருமாகரலீஸ்வரர் அமைஞ்சிருக்காரு. ரொம்ப அற்புதமான காட்சி, ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. நான் இந்த மாதிரி வந்து எங்கேயுமே பார்த்ததில்ல. சிவபெருமாள் ஆவுடையார் மேலே வந்து உடும்பு மாதிரி அந்த வாலோட அந்த வடிவத்தில் இங்கே அமைஞ்சிருக்காரு. கண்டிப்பாக இந்த மாதிரி பழமையான கோவிலுக்கு நம்ம வந்து தரிசனம் பண்ணோம். ரொம்ப அற்புதமாக இருந்தது. இந்த சைடு வந்தீங்கன்னா இங்கே இருக்கிற சிவபெருமாளை தரிசனம் பண்ணுங்க. இங்கே இருக்கிற கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து உத்திரமேரூருக்கு போகிற வழியில் மகரல் என்ற கிராமத்தில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. ரொம்ப அற்புதமான கோவில். இன்னைக்கு இந்த வீடியோவில் மகரல், காஞ்சிபுரம் மாவட்டம் மகரலில் அமைந்துள்ள மகரலீஸ்வரர் திருக்கோவிலை தான் இன்னைக்கு தரிசனம் பண்ணோம். ரொம்ப அற்புதமான தரிசனம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய்.